உண்மையாகவா?
ஆமா.
18 வயது இளமொட்டு மனது ஏங்குது பாய் போட. பனி கொட்டும் இரவு பால் வண்ண நிலவு ஏங்குது உறவாட. கங்கை போலே காவிரி போலே ஆசைகள் ஊறாதா? சின்ன பொண்ணு செவ்வரி கண்ணு ஜாடையில் கூறாதா? 18 வயது இளமொட்டு மனது ஏங்குது பாய் போட. மாணிக்கத்தேரு மணிமுத்து ஆறு, மாணிக்கத்தேரு மணிமுத்து ஆறு, போதும் போது நீ உறங்கு, அந்த பாய போட்டுத்தான் உறங்கு. நான் விடமாட்டேன் தூண்டிலை போட்டு காலந்தோறும் நீ எனக்கு, இது கால தேவனின் கணக்கு. கூசுது உடம்பு குலுங்குது நரம்பு, நீ என்ன சாதி? கூச்சங்கள் எதுக்கு ஆண்மகன் உனக்கு, நீ என்ன விலகாதே. ஆணுடல் அழுகிறது பார்க்கடல் தீண்டினான் என்னை தூண்டினான், அவள் வளைகளை விரித்ததோ நான். மாமனை கண்டு தலையணை சிரிக்காதா? சூரியன் வந்து சுட்டா தாமர வெடிக்காதா? 18 வயது இளமொட்டு மனது ஏங்குது பாய் போட. மாங்கனிச்சாரும் செவ்விள நீரும், மாங்கனிச்சாரும் செவ்விள நீரும், மேலும் கீழும் நீ இருக்கு, அததாகம் தீர நான் எடுக்க. மூக்குத்தி பூவே மோக நிலாவே தேனை வாரி நீ தெளிக்க, என் தாகம் தீர நான் குளிக்க. மன்மதபாணம் பாயிர நேரம் மாலையில் தொடங்கி காலையில் வரைக்கும் வாலிப விளையாட்டு. பூவுடல் புரண்டு வரும் பார்க்கடல் வீசினாள் என்னை தூண்டினாள் அவள் வலைகளை விரித்தது.
சஷ்டியை நோக்க சரவண பவனா.
நிலவே பால் வண்ண நிலவே ஏங்கு தூரவாடு.
முருகா முருகா, முருகனுக்கு வந்த கொடுமையை பார்த்தேன். சஷ்டியை நோக்க சரவண பவனா.
சரி, நீ இதெல்லாம் போய் தேசி தேவா கேட்கணும்.
டேய், அது இல்லை இல்லை, இது சண்முக பிரியா ராகம். அது வந்து ஆன்மீகத்தில் பாடின பாட்டு. அதை சினிமாவில் வேறு அதே ராகத்தில் வித்தியாசமாக பாடிக்கிறாங்க. அது ஒரு திறமை அது.
இந்த பாட்டு பாடுங்க.
ஆமா.